இலங்கையை பொறுத்த வரைக்கும் இயற்கை அனர்த்தங்களால் அதிகளவான பாதிப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் மணித்தியாலங்கள் என்று சொல்லலாம். எனவே நாம் ஒவ்வொருவரும் மிக அவதானமாக இருக்க வேண்டிய காலகட்டம், நேரம் இது. பொதுவாக இப்போது இலங்கையின் தென்கிழக்கு கடற்பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தாளமுக்கத்தின் காரணமாக நாடு முழுவதும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தென்கிழக்கு கடற்பகுதியில் தான் பிரச்சனை என்று நீங்கள் தவிர்த்து விட முடியாது. ஏனென்றால் தென்கிழக்கு கடற்பிராந்தியத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தாளமுக்கத்தின் காரணமாக மலைநாட்டின் பல பகுதிகளில் உயிரிழப்புகள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. இன்று காலையில் இருந்து, நேற்றிலிருந்து மண் சரிவுகள் பொதுவாக மலைநாட்டின் பல பகுதிகளில், பதுளை மாவட்டத்தின் பல இடங்களில் தொடர்ச்சியாக ஆங்காங்கே மண் சரிவுகள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கிறது. பல உயிரிழப்புகள் இன்றிலிருந்து இன்றிலிருந்து காலையிலிருந்து செய்திகள் இதுவரைக்குமான இந்த வீடியோ எடுக்கும் வரைக்குமான செய்திகளின் அடிப்படையில் பன்னிரண்டு பேர் மண் சரிவில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஏழு பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். இது இன்னும் அதிகரிக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. எனவே இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலை, இவ்வாறான ஒரு கடினமிக்க காலநிலையில் நாங்கள் ஒவ்வொருத்தரும் எங்களுடைய பாதுகாப்பில் அக்கறையாகவும் அவதானமாகவும் இருக்க வேண்டிய நேரம் இது என்பதை சொல்வதற்கு முன்பு இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். இப்போது இந்த தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் காணப்படுகின்ற, இலங்கையின் தென்கிழக்கு கடற்பிராந்தியத்தில் காணப்படுகின்ற இந்த நன்கமைந்த தாளமுக்கமானது இப்போது நேற்று இரவிலிருந்து மிகவும் வலுவடைந்த நிலையில் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த வலுவடைந்த தாளமுக்கம் இப்போது ஹம்பாந்தோட்டையில் இருந்து நூற்று எழுபது கிலோமீட்டர் தூரத்திலும், அதே போன்று கல்முனையில் இருந்து நூற்று எழுபது கிலோமீட்டர் தூரத்திலும், மட்டக்களப்பில் இருந்து இருநூற்று பத்து கிலோமீட்டர் தூரத்திலும், திருகோணமலையில் இருந்து முன்னூற்று பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கும். அதே வழி யாழ்ப்பாணத்திலிருந்து நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தாளமுக்கமாக உருவெடுத்திருக்கிறது. இப்போது அந்த பகுதியினூடாக மெது மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது பின்பு இன்னும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் இரண்டு நாட்களின் பின் தமிழ்நாட்டின் வடக்கு தமிழ்நாடு புதுச்சேரி பகுதியில் கரையை கடக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எது எவ்வாறு இருந்தாலும் சரி, எங்களுடைய பாதுகாப்பு என்பது இந்த நேரத்தில் மிக முக்கியமானது. பொதுவாக விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, வெள்ளப்பெருக்கத்தினால் கடும் காற்றினால் மரங்கள் சரிந்து விழுந்திருக்கிறது, அதே போன்று மண் சரிவு அபாயமும் அதிகரித்திருக்கிறது. எனவே நாங்கள் வீதியில் பயணிக்கும் போதும் மரங்கள் சரிந்து விழலாம், வாகனங்களில் விபத்துகள் ஏற்படலாம். இன்று காலையில் ஆஹ் கொழும்பு வீதியில் ஒரு வாகனம் நீரில் மூழ்கி இருந்தது. ஆனால் அதிலிருந்து அனைவரும் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் ஒவ்வொருத்தரும் மிக அவதானமாக இருக்க வேண்டும். பயணம் செய்யும் போதாக இருக்கலாம், வீட்டில் இருக்கும் போதும், அல்லது உங்களுடைய அலுவலகத்திற்கு போய் வரும் போதும், விவசாய நிலங்களில் இருக்கும் போதும் மிக அவதானமாக இருங்கள். கடும் காற்று, அதே போன்று நிறைந்த குளங்களில் இருந்து நீர் வெளியேறுவதனால் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம். அதே போன்று வாகன விபத்துக்கள், இயற்கை அனர்த்தங்கள் எல்லாம், அதாவது மண் சரிவு போன்ற இயற்கை அனர்த்தங்களும் எங்களை பாதிக்கலாம். எங்களுடைய உயிர் பலி எடுக்கக்கூடிய ஒரு அனர்த்தம் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கை முழுவதும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அனைவரும் மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம். இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இதனை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள்.